வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நான் தான் சீனத்தமிழன் வில்லியம் பேசுறேன். வந்தாலே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு tamil பேசினாலே போதும் என்னை வாழ வைக்கும் என்று நான் இன்னைக்கு ஆணித்தனமா இங்க பதிவு பண்றேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தற்காலிக தீர்வு வந்து கிடைச்சிருக்குது. அதாவது அவசர சட்டம் கொண்டாந்து இருக்காங்க. நாளைக்கு வந்து ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர்ல இருந்து நடக்கணும்னு சொல்லி வாடிவாசல் தீர்க்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் எங்களுக்கு தற்காலிக தீர்வு வேண்டாம்னு சொல்லி எங்களுக்கு நிரந்தரமான தீர்வு வேணும் வந்து தமிழர்கள் வந்து மறுபடியும் போராட்டத்துல வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், நல்ல பதில் கிடைக்கும்னு நான் ஆணித்தனமா சொல்றேன். இதே சூடோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் சொல்றேன். தாய் பிறந்தால் வழி பொறுக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல வழி பொறுக்கும். ஆஹ் இன்னொரு விஷயம் என்றால், தமிழ்நாடே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கும் போது சில பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து குரல் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டுல உட்காந்துருங்க. தமிழ்நாடு தமிழனோட வயித்தெரிச்சலை கொத்திக்காதீங்க. tamil சாபம் வந்து ரொம்ப பொல்லாதது, எனக்கு தெரியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னோட முதல் ஒளிப்பதிவை பார்த்து என்னை வந்து தமிழ்நாடுக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த அழைப்புக்கு வந்து நான் நன்றியை சொல்கிறேன். கண்டிப்பா கூடிய விரைவில் வந்து தமிழ்நாடுக்கு வருவேன். என்னோட சகோதர சகோதரிகளை பார்க்கறதுக்கு கண்டிப்பா வருவேன். மிக்க நன்றி. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நில்லடா. வணக்கம். இன்பமே சொல்க, எல்லோரும் வாழ்க.